எந்த ஊர்ல குட்டிமா?
இந்த ஊர் குட்டி தான்.
இங்க உள்ள குட்டி தான். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்கள் மருத.
மதுரை. மதுரைக்காரங்க பந்தய கிட்டாலாம் வச்சிருப்பாங்க, நீங்க இதை வச்சிருக்கீங்களா?
நமக்கு பொடி குட்டியா தான் வாங்கி வைக்கிறது.
எண்ணிக்கை குறைஞ்ச மாதிரி இருக்கு அண்ணாச்சி. நிறைய வச்சிருப்பீங்க உங்ககிட்ட.
ஆமா அண்ணாச்சி, மூணு குட்டி அஞ்சாறு ரூபானா கொடுத்துருவோம் அண்ணாச்சி.
இருபது குட்டி கிடக்குமா எப்பவுமே? மூணு சேர்த்தையா?
மூணு குட்டி அஞ்சாறு ரூபா அண்ணாச்சி. அது நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு இன்னும் கம்மியா கொடுப்போம் அண்ணாச்சி.
யாரா இருக்காங்களா சைட்ல? என்ன குட்டி மூணுமே?
மூணு பொட்டை குட்டி தான் அண்ணாச்சி.
பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
பாலாம் குடி எல்லாம் மேய்ச்ச குட்டி, தரமான குட்டி, மேய்ச்ச குட்டி. கொண்டு விட்டோம்னா சூப்பரா வரும். ஓட்ட முதலுக்கு பிரயோஜனமா இருக்கும். இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை அண்ணாச்சி.
ஓ, இந்த ரெண்டுமா?
இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை, இது தனியா கன்னிக்குட்டி தனி. இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை.
மூணு சேர்த்து அஞ்சரை.
அஞ்சரை இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை.
கடைசி வேலை. இது மட்டும் கொஞ்சம் பொடிசா இருக்குண்ணா.
அது மட்டும் ஆமா, அது வேற குட்டி. மூணு குட்டிக்கு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவோம். நம்ம சப்ஸ்கிரைபர்னா அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்போம்.
கடைசியா
இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான் அண்ணாச்சி. இன்னைக்கு குட்டி அதிகமா வரல, எல்லாம் கொஞ்சம் எக்குத்தப்பா இருக்கு.
செம் செம்மறி நல்ல வியாபாரம் என்னங்களா?
செம்பரி செம்பரி நல்லா இழுத்து இருக்கு, நல்லா ஓட்ட ஓடி இருக்கு செம்பரி.
வெள்ளாடு காலையில தானே விற்கும்.
இல்ல இப்பயும் வெள்ளாடு வரும். இந்நேரம் நாங்கெல்லாம் ஒரு இருபது முப்பது குட்டி வச்சிருப்போம். இன்னைக்கு இருக்கிறது எங்க கிட்ட மூணு குட்டி தான் இருக்கு. அஞ்சு குட்டி வாங்கினா ஒரு ரெண்டு குட்டி வித்துருக்குன்னு ஒரு மூணு குட்டி இருக்கு.
இங்கே வாங்கிங்கன்னா ரொட்டேஷன் பண்ணிடுவீங்க.
இல்ல நம்ம ஊர் வழியிலையும் வாங்கிட்டு வருவோம், இங்கனக்குள்ளேயும் வாங்குவோம் நம்ம.
இல்ல எட்டாயிரம் குட்டிகள் மதிப்பு வேற தானே.
ஆமா, அவ்வளவுதான். நூறு ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம் அண்ணாச்சி. நம்ம வாங்குறதுக்கு நேரம் நமக்கு நூறு ரூபா கிடைச்சா போதும் அண்ணாச்சி. பத்து குட்டி வித்தா ஒரு சம்பளம்.
ஒரு தாயாடு மூணு குட்டியா?
ஆமாம், கோவில்பட்டி.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி? கோவில் பட்டிக்குண்ணே. நல்ல சிறந்த ஆடு, நல்லா இருக்கு. நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
பதினேழு ரூபா சொல்லி பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சு.
பதிமூணு. மூணு குட்டி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா? வந்த மாதிரி அமைஞ்சுக்கிட்டு. பதிமூணுனா விலை குறவு தானே இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
வயசுல எப்படி ஆடுக்கு?
ஆறு தான்.
ஆறு பல்லு. நல்ல பெரிய கிடா கிடக்கா இதே மாதிரி. எத்தனை கிடா கிடக்கா? எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
பத்து ஆடு இருக்கு.
என்ன குட்டிகள் மூணுமே?
ரெண்டு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
நல்லா வளர்த்துருக்கண்ணே. பால் வர்க்கம் நல்லா இருக்கு.
பாஞ்சாயிரம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா நல்லா சிறந்த ஆடு. எந்த ஊருக்கு தாத்தா?
கண்ணூர் போகுது.
வந்ததுல சிறந்த ஆடு, நல்ல பெரிய சைஸ் ஆடு, நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, சிறந்ததுன்னா சூப்பரா இருக்கு ஜம்முன்னு.
ரெண்டு குட்டி, ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. ஆமா ஆமா, பதினாறாயிரம்.
எவ்வளவு முடிஞ்சது? பதினாறுனா. எந்த ஊருக்கு அண்ணாச்சி போகுது?
ம், லிங்கம்பட்டி.
லிங்கம்பட்டி.
ரெண்டும் பொட்டைக்குட்டி.
சூப்பர் பொட்டை குட்டி. எத்தனை மாசம் இருக்கும் இது?
இது ஏழு மாதம் இருக்கும்.
ஏழு மாசம். வளர்ப்புக்கு தான் போகுதா?
வளர்ப்புக்கு தான் போகுது. பன்னெண்டு சொன்னாங்க, பத்துக்கு வாங்கியிருக்கு.
ஜோடி பத்தாயிரம் ரூபா தான்.
ஆமாம்.
நல்ல கொம்புலாம் நல்லா இருக்கானே ரெண்டுமே.
ம் இது புல் செவலப்போரம் கரும்போரம்.
கிடாதானா?
ஆ, மூணு கிடாய் தான்.
இந்தா, எதுக்கு வருஷம் வரப்புக்கா? புது வருஷத்துக்கா? எவ்வளவு ஆச்சு அண்ணாச்சி மூணு கிடா சேர்த்து?
மூணு நாற்பத்தி ஆறு ரூபா.
நாற்பத்தி ஏழு. ஒன்னு ஒண்ணு கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இருபது
ஓகே, சூப்பர் கிடாய்கள்னா. ஒரு கிலோ கறியெல்லாம் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஏரியால?
எண்ணூறுரூவா.
எண்ணூறு ரூபா கிடாக்கறி. ஒரு தாயாடு
பாஞ்சு
பதினஞ்சாயிரமா? ஆடு சென்னையா இருக்கா?
சரி வரா வராது.
சென்னையாடு தான். குறால். எத்தனை வருஷம் இருக்கும் வயசு?
வயசு ஒரு ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசு தானே. ஏழாம் ஆடு தான்.
இன்னும் இதான் தலையீத்து.
முத முத ஈத்து தான்.
முத ஈத்து இனிமே தான் ஈன போகுது. முத ஈத்து இது வாங்க என்ன காரணம்?
முத ஈத்து நல்லா இருக்கும், கொஞ்ச நாளைக்கு வச்சுருக்கலாம், மாற்றாம.
ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்ண்ணா.
ஆமாம், நாலஞ்சு ஈத்துக்கு வச்சுருக்கலாம், பிறகு விற்றுடலாம். பல்லு விழுந்துச்சுன்னா விற்க வேண்டியதான்.
கொடியாடு நாட்டாடு வேலையாடுங்காங்களா?
ஆட்டாடு.
நாட்டாடுண்ணா உங்க ஊர்ல ஃபுல்லா நாட்டாடு தான் சொல்றீங்க. சரி, ரெண்டுமே கிடாண்ணா?
ஆமா, ரெண்டு கடாய்.
நயம் கிடா. எவ்வளவு சொல்றீங்களா?
நாயக்கடை.
ஒண்ணு சுத்த கருப்பு ஒழுங்கா.
ஆமா, ஒன்று சுத்த கருப்பு
இது வந்து இது கலர் கிடா.
கலர் கடை.
கோயிலுக்கு ஆகுமா? ரெண்டுமே ஆகும்.
ரெண்டும் கோயிலுக்கு ஆகும். ஆமா, ரெண்டும் இருபத்தி இருபத்தி நாலு.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்றவள இருபத்தி நாலுண்ணா. பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலுனா கொடுத்துடலாம்.
ஆமா,
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் எப்போ?
கறி ம- மதிப்பு பன்னெண்டு பன்னெண்டு கிலோ தாண்டும்.
பன்னெண்டு கிலோ தாண்டுனா. இன்னைக்கு சந்தைக்கு வந்து அழகான குட்டினா, நல்ல புளியம்போர் குட்டி.
தும்சனமட்டி கிடா குடியா கிடா குடியா
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா எல்லாமே இந்த கலர் சூப்பரா அமைஞ்சிருக்கா.
இதை
இப்படிதான் பாத்தீங்களா? நினைச்ச மாதிரி அமைஞ்சுக்கிட்டா.
நினைச்சேன் கிடைக்கல. நான் மூணு ரெண்டு மூணு சந்தைக்கு வந்தான், இதை கொஞ்சம் கிடைச்சிருக்கு, இதை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை பார்த்துட்டு போவான் பாரு. என்ன செய்ய, இதை வளர்த்தனால சாப்பிடுவான் பாரு. என்ன செய்யுது, விவசாயம் பூரா ஒண்ணும்லாம் போச்சு. ஜோடி இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க, இருபத்தி மூணு ரூபா முடிஞ்சு.
நாலு சேத்தா. இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்திருக்கீங்களா?
இது ஒரு ஆறு மாசம் வா வா குட்டி வளர்த்து வைக்கிறதா தீவனோட க்ளோஸ் பண்ணிடுவான். தீவனம் ஆடமா ஆடமலைக்கு செட் ஆகாது.
ஆறே மாசம் தான். மழை தான் முடிச்சிட்டலாம்.
இப்போ நீ பிடிச்சின்னு ஒரு சித்திரை வைகாசி ஆடி ஆவணி வரல வளர்ப்போம்.
ஒரு ஆறு மாசம் ஆறு மாசம் கழிச்சுதான் அந்த குட்டி எவ்வளவு ரேஞ்சில் வரும்?
ஆமா,
எந்த ரேஞ்சு உங்க
குட்டி வளர்ப்புக்கு தகுந்திருக்கு. நம்ம எப்படி எவ்வளோ கிலோ கூட்டம் கொடுத்து வளர்க்குறோமோ அது குச்சி தீவனம் புண்ணாக்கு எல்லாத்தான் போட்டால் தான். நீ வேலு மசாலா அகத்தி குலை
என்ன தீவனம் அடைஞ்சு பெஸ்டா தெரியுது உங்களுக்கு தெரிஞ்சு?
பெஸ்ட்டாக எங்களுக்கு வந்து அகத்தி குலை தோட்டம் இருக்கு அகத்தி, அது ஒரு ஏக்கரில் இருக்கும்.
தோட்டம் இருக்குதுங்களா? எத்தனை ஏக்கர்ல தோட்டம்? ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கர் அகத்தி தான் போட்டீங்களா?
அகத்தி சீமைப்புல்லு வேலி மசாலா.
ஓ, எல்லாமே போட்டுருக்கீங்க. நல்ல தீவனங்கள் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா செலவு குறைஞ்சிரும்.
என்னத்த செலவு, கஷ்டப்படணும்.
அது மற்ற அடர் தீவனம் இல்லாட்டி அதுக்குள்ள ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்கும்.
அடுத்து அடுத்து நம்மளுக்கு தீவனம் தவிடு போடணும், புண்ணாக்கு போடுவோம். இப்படி வளர்த்தா தான் அது பாலிஷ் கொடுக்கும், அந்த அரிசி போடுவோம். ரேஸ்ல குட்டி ஒரு பத்து குட்டி இப்போ வித்தேன், வித்துட்டு இப்போ தான் இப்போ வாங்குறேன் புதுசா.
பத்து பத்து குட்டி லாபம் கிடைச்சா நல்லா
ஏதோ சம்சாரி எதை எதை கொஞ்சம் கிடைச்சி கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
ஒரு மாசத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்க மாட்டேங்குது ஒரு குட்டியில. கண்டிப்பா கிடைக்கும். இல்ல வருங்கால இளைஞர்கள் இந்த தொழிலை எடுத்து செய்யலாமா?
இல்லை கிடைக்கும், கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கலாம்.
அதுக்குள்ள கூலி கிடைக்குமா?
கஷ்டப்பட்டா அதில் பலன் இருக்கு.
உங்களுக்கு வயசு என்னாச்சு? என்னாச்சு?
வயசு நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு. எத்தனை வருஷமா பண்றீங்க இது?
நான் ஒரு பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். வெள்ளாடு போனேன், வெள்ளாடு போய் கட்டுப்படியால வந்து ஆடு மாடை பார்த்துட்டு ஆடு மாடுகளை பார்த்துட்டு குவைத்தில் இருந்தேன்.
கொஞ்சம் வாய். ஆ எந்த நாட்டுல இருந்தீங்க? வெளிநாடு குவைத்துல உங்களை மாதிரி ஏதோ பார்ப்பாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை குவை குவைத் குவைத்தில் நம்மளால உடல்நிலை சரியில்லாம தான் நான் அங்கேருந்து வந்தேன். வந்து ஆடு குடியில பார்த்து ரெண்டு மாடை வச்சுக்கிட்டு விவசாயத்தை பார்த்துட்டு இப்படி இந்த பொழப்பு.
ஒரு மாசம் எவ்வளவு சம்பாதிக்கீங்க ஓரளவுக்கு?
மாதம் மாட்டில் ரெண்டு கொஞ்சம் ஏதாவது கிடைக்கும். குட்டியில ஆறு மாதத்துக்கு ஒரு குட்டி விற்றோம்னா
ஒரு மாசம் ஒரு மாசத்துக்கு ஒரு இருபது ரூபா என்னன்னு கொண்டு வந்துருவீங்களா?
கிடைக்கும் கிடைக்கும்
வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா.
கிடைக்கும் வாய்ப்பு இருக்கும். கிடாக்குடியில வாங்கி வளர்த்தா கொஞ்சம் ஏதாவது நம்மளுக்கு
இல்ல அங்க இருக்கவங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணுதான். ஃபோன் பண்ண பட்சத்துல ஐயோ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்லை இல்லை ரொம்ப அந்த நாட்டை நம்ம வெ- வெளிநாடுங்கிற அங்கே போய் ப பட்டு கஷ்டப்பட்டது அந்த உழைப்பை இங்கே வந்து இது பண்ணோம்னா ரொம்ப நல்லா சம்பாரிச்சு போகலாம். அந்த உழைப்பை இன்னைக்கு உழைக்க மாட்டோம் நம்ம, அவ்வளோதான். எட்டு மணி.
வெளிநாட்டு கம்பெனிக்காரங்க உழைக்காங்க, நமக்குன்னு உழைக்க மாட்டேங்காங்க.
ஆமா, நம்ம வந்து அங்க உழைக்க மாட்டோம். நம்ம நம்ம இங்க வந்து சுத்துவோம். அங்க வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் போய் வேலை பார்க்கணும். வேலை பார்த்தா தான் அந்த சம்பளம் கொடுப்பான் நம்மளுக்கு.
இல்ல கம்பெனிக்குன்னு அஞ்சு மணிக்கே எழுப்பி ஓடிடுறாங்க.
ஆமா, அஞ்சு மணிக்கு போயிட்டு பாரு நைட்டு பதினொரு மணி பன்னெண்டு மணி ஆகும் வீட்டுக்கு வர்றதுக்கு.
அவ்வளவு ஆயிரும்னா ஆஹ்
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான இதுதான்.
ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வெளிநாட்டுல இருந்து வந்துடும் வந்துடணுமா அண்ணாச்சி?
நான்லாம் பதினஞ்சு வருஷம் இருந்தேன். பதினஞ்சு வருஷம் முடிச்சுட்டு உடல்நலம் சரியில்லாம தான் நீங்க வந்திருக்கேன். வந்துட்டு ஆடு மாடை வச்சுட்டு வளர்த்துக்கிட்டு
பதினஞ்சு வருஷத்துல வீடு கீடு கட்டினீங்களா? வீடுலாம்
ஓரளவுக்கு வீடு கட்டியிருக்கேன்.
எல்லாம் கட்டிட்டீங்களா? பிள்ளைகள்லாம் படிச்சுட்டா? படிக்க வச்சீங்களா?
பிள்ளைலாம் பிள்ளைலாம் படிக்க போட்டேன்.
படிக்க வச்சிட்டீங்க பிள்ளைகளை?
உள்ள படிச்சு நர்சிங் டிப்ளமோ நர்சிங் படிச்சிருக்கு, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒன்று பையன் பையன் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். அழகப்பா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
படிக்க வச்சுட்டீங்க.
ஆமா.
மூணு பொட்டுக்குட்டி, ஒரு மயிலம்பாடி.
ஆமாம், மயிலம்பாடி
என்ன காரணம் ரெண்டு சேர்த்து வாங்கிருக்கலாம் மயிலம்பாடியை போட்டு?
ரெண்டும் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். ஆமாம்,
மூணுமே நாலுமே கிடா தானா?
மூணு கிடா ஒன்று பொட்டை.
எது கிடா?
இது கிடா, அது பொட்டை.
இது பொட்டை.
பொட்டுக்குட்டி கிடா.
ஆமாம்,
எவ்வளவு ஆச்சு? மூணு நாலு சேர்த்து
நாலும் சேர்த்து ஒரு ஒரு பதினாலு ஐநூறு.
மொத்தம் அமௌண்ட் சொல்லி
நாலு சேர்த்து பதினாலு ஐநூறு. அப்போ ஒரு குட்டி எவ்வளவு விழுது அண்ணாச்சி?
எவ்வளோ வருது நம்ம கணக்கு போட்டுக்க வேண்டியா?
மூணே முக்கால் ரூபா விழும்.
ஆமாம் ஆமாம்,
நாலு ரூபாய்க்கு கீழே தான். எந்த ஊருக்கு?
எத்தனை கம்பெனி?
எட்டாயிரம் ஓடு.
இது எப்படியும் ஆறு மாதம் வளர்க்கணும்.
இது ஒரு ஆறு மாதம் மேலே வளர்க்கணும்.
ஆறு மாதம் வளர்த்தா தான் உங்களுக்கு குட்டி உண்டாகும்.
ஆறு மாசம் கழிச்சு இதோட மதிப்புலாம் எவ்வளவு வரும்?
இதோட மதிப்பு பண்ண ஒரு எட்டு ரூபாய்க்கு போவோம்.
ஆமாம்,
எட்டு ரூபாய்க்கு போனா ஒரு குட்டி எட்டு ரூபாய்க்கு வந்துருமா? இது எப்படி மேய்ச்சல்ல போமா வீட்டுல தான் நடக்குமா?
வீட்டில்
தோட்டக்கார தோட்டம் இருக்கு, தோட்டம் இருக்கு.
அவங்க
அந்த தோட்டத்துல அவங்க நிறைய கொலைகளை பிடிங்கி போடுவா. சில நேரத்துல மேய்ச்சல மேய் அதை வாட்டில் விட்டா.
தோட்டம் எத்தனை ஏக்கர்ல கிடக்கு?
அது ஒரு நாலு ஏக்கர் இருக்கு அவருக்கு.
எத்தனை குட்டி கிடக்கு வீட்டுல?
வீட்டில் ஒரு பத்து முப்பது இப்படி இருக்கும்.
ஒரு முப்பது வீட்டு கிடக்கு வீட்டுல.
வீட்டுல ஒரு முப்பது, இது ஒரு நாலு.
ஆமா ஆமா.
இன்னும் வாங்கணுமா?
வேண்டாம், ஒன்றா ரெண்டு அப்படியே வந்தா போனா வாங்கிக்கிறது.
இல்ல இன்னும் அடுத்த இன்னும் அடுத்த சந்தை வந்தா பாத்துக்க வேண்டியதான். கொஞ்சம் குறைஞ்ச ரேட்னா ஆடிக்க வேண்டியதா, இல்லை போக வேண்டியதான்.
வயசு எவ்வளவு ஆச்சு அண்ணாச்சி உங்களுக்கு?
எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆச்சு.
அறுபத்தி மூணு. அறுபது நாள்ல ரிட்டையர்டு இல்ல ஆக்சுவலா கவர்மெண்ட்ல ரிட்டையர்டு கொடுத்துருந்தால.
அப்படியா? அறுபது கொடுத்துருவாங்க.
ஆடு வளர்ப்பு எப்படி அண்ணாச்சி உங்க அனுபவத்துல இவ்வளவு நாள் வளர்க்கீங்களா? நல்ல நல்ல தொழில் தானே? இளைஞர்கள் உள்ள வரலாமா?
வரலாம்.
வரலாம், செய்யலாமா?
முக்கால்வாசி இளைஞர் தானே இப்ப பாத்துட்டு தெரியாங்க. எங்க படிப்புக்கு எங்க வேலை கொடுக்காங்க? படிச்சுட்டு பன்னெண்டு படிச்சுட்டு பிறகு காலேஜ் படிச்சு வீட்டை சும்மா குத்திட்டு இருக்காங்க.
ஒழுங்கான வேலை கிடையாதுன்னு.
வேலை இல்லைல்ல.
ஐம்பது குட்டி நூறு குட்டி வளர்த்தா நல்ல லாபம் தான்.
நல்லா தான்.
அண்ணாச்சி கருப்பு செம்மறியா வெள்ளாடா?
என்ன வெள்ளாடுனே?
வெள்ளாட்டங்கடா, சுத்த கருப்பா.
ஆமா, சுத்த கருப்பு.
எவ்வளவு சொல்றீங்க?
ஏழு ரூபா சொல்றோம்னே, அஞ்சாறு ரூபா கொடுத்துருவோம். சுத்த கடாய், கருத்த கடாய்.
கிடைக்காது இது.
இது கிடைக்காது.
அஞ்சு ரூபா தானே உண்மையிலே?
ஆமா,
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்க வந்து புளிக்குறிச்சினே,
புலிக்குறிச்சி, அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை.
எத்தனை வியாபாரி இருக்கீங்க? நிறைய வியாபாரி புலிக்குறிச்சி.
இதுல ஒரு பத்து ஐம்பது பேர் இருப்போம்னே.
ஐம்பது வியாபாரியா புலிக்குறிச்சியா?
எங்க எங்களை தாண்டி தானே எல்லா பேரும் போகணும். ஐம்பது ஐம்பது பேர் ஒரு பத்து வண்டி.
இது எதுக்கெல்லாம் பயன்பட நினைச்சு இந்த குட்டி வாங்கி?
என்ன கோயில் வளத்துக்குன்னா சொன்ன வேலை தானே. ஆமா ஆமா, தை மாசம் தை மாசம் கிடைக்காதுண்ணே.
அந்த சீசன்ல தை மாசம் தானே? தை மாசம் ரேட்டு வேற என்ன?
ஆமா, தை மாசம் ஏழாயிரம் தானே ஒரு குட்டி வேலை.
ஒரு குட்டியோட விலை. இன்னும் என்ன வியாபாரம் நடந்துச்சு? செம்மறி வியாபாரமா எது நடந்துச்சு என்ன சரி
என்ன எல்லா வியாபாரமும் நடக்குது. செம்பரி பொதுவாக நல்லா விற்கிது இப்போ.
நினைக்கிறேன்.
ஆமா, காலைல விளையாட்டை குட்டி விற்கும்.
ஓகே, காலையில இது பறந்துடும்.
ஆமா, காலைல சொல்லவே வேணாம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க? எப்படி?
இனி பதினஞ்சு கொண்டு வந்தோம், ஒரு அஞ்சு வித்துச்சு, பத்து கிடக்கு.
பத்து கடைக்கு.
ஆமா.
அண்ணாச்சி எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் அரைப்பட்டாரம்ண்ணே, பாக் எரம்பட்டி.
எத்தனை குட்டி வாங்குனீங்க இதுல?
ரெண்டு வாங்கண்ணே.
ரெண்டு வெள்ளாடு தானா?
விளையாடுனாண்ணே.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ரெண்டு குட்டி கிடக்குண்ணே, சின்ன குட்டி தானே.
வளர்ப்புக்கு தான்.
ஆமாண்ணே.
ரெண்டுமே என்ன கிடாவா பெட்டையா?
ரெண்டு கடாண்ணே.
கிடா.
ஆ,
எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? என்ன
அது இன்னும் ஒரு வருஷம் வளர்ப்போம்ண்ணே கரெக்டா.
இன்னும் எவ்வளோ முடிஞ்சு விலை?
இன்னைக்கோட பதின பதினாலு ரூபா முடிஞ்சுண்ணே செலவு.
ஏழு ஏழு பதினாலு.
ஆமாண்ணே.
ஒரு வருஷம் கழிச்சு அதோட இது எப்படி வரும்?
ஒரு வருஷம் கழிச்சு இரு இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு போகும்ண்ணே.
அப்படி வளர்த்துருக்கீங்களா?
ஆ, வளர்த்தா வளர்த்தா நல்லா.
நல்லா வளர்ப்பீங்க.
ஆமாண்ணே.
வெளியே போய் மேயுமா வீட்டிலே தான் கிடக்குமா?
வீட்டில் நான் கொலை கொலை பிடிக்க போடுறேண்ணே.
கொலை பிடிக்க போறதா?
கொலை பிடிங்கிறேன்.
என்ன கொலை பிடிப்பீங்க அப்படி விசேஷமா?
ஆ, அவிச்சிங்களா புல்லு பிடிங்க போகணுண்ணே.
அகத்துக்குள்ள இருக்குதா?
ஆ, இருக்கு, தோட்டத்தில் போட்டுக்கோம்ண்ணே. தோட்டம் இருக்குண்ணே, தோட்டம் இருக்குண்ணே.
தோட்டம் இருக்கா? எத்தனை ஏக்கர் தோட்டம்?
ஆ, அரை குறுக்கா இருக்குண்ணே, அரை குறுக்கம்.
அரை குறுக்கும்.
ஆ,
இன்னும் ஆடு வாங்கணுமா?
ஞாபகம் போய் அடுத்த வருஷம் பார்ப்போம்ண்ணே. அடுத்த வாரம் பார்ப்போம்.
வாரம் வாரம் வந்துருவீங்களா?
இல்லை, இன்னைக்கு தான் வந்திருக்கோம். கொரோனா ஆச்சு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே. வித்தா அப்படி வித்தா நான் வருவான். இந்த வி- வளர்த்து விற்கிறது ஆசி.
வாங்கி ஒரு வருஷம் வளர்த்து வளர்த்து வைப்பீங்க.
ஆ, வளர்த்து வளர்த்து விற்கிறேண்ணே.
ஆடு வளர்ப்பு லாபமா தான் இருக்கா?
கொஞ்சம் லாபம், கொஞ்சம் லாபம் கிடைக்கிறண்ணே.
லாபம் கிடைக்கும்.
ஆ,
உங்க ஊர்ல நிறைய சந்தைகள் வந்து அதை விட்டு ஏன் எட்டயபுரம் வாரீங்க?
வெட்டேற நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலராக இருக்கும். குட்டி பெரிய பெருசாக இருக்கும்.
நல்ல பருங்குட்டியா வரும்.
ஆமாண்ணே.